மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனம் நடத்தி கொண்டிருந்த சண்டமாருதம் என்ற பத்திரிகையிலே ஆசிரியராக பணியாற்ற சென்றபோதுதான் மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனத்துக்கும் கண்ணதாசனுக்கும் இடையே உறவு ஏற்பட்டது. அந்த பத்திரிகையிலே பணியாற்றுவதற்காக சேலத்திலே தங்கியிருந்த கவிஞர் கண்ணதாசன் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டம் ஒன்றுக்கு சென்றிருந்தார். அந்த கூட்டத்திலே நாவலர் நெடுஞ்செழியன் முழங்கிய முழக்கம் கண்ணதாசனை பெரிதும் கவர்ந்தது. அந்த சம்பவத்துக்கு பின்னாலே அந்த சண்டமாருதம் பத்திரிகையிலே கண்ணதாசன் வேலையை இழக்கவும் அந்த சண்டமாருதம் பத்திரிகையே மூடப்படவும் காரணமாக அமைந்தது நாவலர் நெடுஞ்செழியன் எழுதிய ஒரு கட்டுரை. நாவலர் நெடுஞ்செழியன் ஒரு பத்திரிகையிலே மிகவும் பிரமாதமான ஒரு கட்டுரையை எழுதியிருந்தார். அந்த கட்டுரையை படித்து பார்த்த கவிஞர் கண்ணதாசனுக்கு சண்டமாருதம் பத்திரிகையிலே அந்த கட்டுரையை மறுபிரசுரம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. ஆகவே அந்த கட்டுரையை வெட்டி அங்கே அச்சுக்கோப்பவரிடம் கொடுத்தார் அவர். அந்த சண்டமாருதம் பத்திரிகையிலே நிர்வாகியாக இருந்தவருக்கு அந்த கட்டுரை சண்டமாருதம் பத்திரிகையிலே இடம்பெறுவதிலே உடன்பாடில்லை. ஆகவே அந்த அச்சுக்கோப்பரை அழைத்து அந்த கட்டுரையை அச்சு கோர்க்கக்கூடாது என்று அவர் கூறினார். சண்டமாருதம் பத்திரிகையிலே ஆசிரியராக இருந்த கவிஞர் கண்ணதாசனுக்கு தன்னுடைய உரிமையிலே தேவையில்லாமல் அந்த நிர்வாகி மூக்கை நுழைப்பதாக தோன்றியது. அதனால் அதற்கு மேலே அங்கே பதவியில் நீடிக்கக்கூடாது என்று முடிவெடுத்தவர் நேராக ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்தார். தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை எழுதி டி ஆர் சுந்தரத்தினுடைய மேஜை மீது அந்த ராஜினாமா கடிதத்தை வைத்து விட்டார். மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் யார் ராஜினாமா செஞ்சாலும் ஏன் ராஜினாமா செஞ்சீங்க அப்படின்னு கேட்குற பழக்கமும், இந்த ராஜினாமா வாபஸ் வாங்கிட்டு இங்கேயே தொடர்ந்து வேலை செய்யுங்க அப்படின்னு அவங்கள சமாதானப்படுத்துகின்ற பழக்கமும் டிஆர் சுந்தரத்துக்கிட்ட எப்போதுமே இருந்தது கிடையாது. யாராவது ராஜினாமா கடிதத்தை கொடுத்தா உடனே அந்த கடிதத்தை வாங்கி பத்திரப்படுத்தி கொண்டு அவங்கள கணக்கு தீர்த்து அனுப்ப சொல்லிவிடுவார் டிஆர் சுந்தரம். இதுதான் அவருடைய வழக்கம். என்ன காரணத்தாலும் முதல் சந்திப்பிலேயே கண்ணதாசனை டிஆர் சுந்தரத்துக்கு மிகவும் பிடித்து போனது. அதனால் தான் ராஜினாமா கடிதம் கொடுத்தவரை கணக்கு தீர்த்து அனுப்பாமல் தன்னை சந்திக்க வரும்படி அவருக்கு சொல்லி அனுப்பினார் அவர். டிஆர் சுந்தரத்தை அவரது அறையிலே கண்ணதாசன் போய் சந்தித்த போது, போகத்தான் போறியா என்று கண்ணதாசனை பார்த்து கேட்டார் டிஆர் சுந்தரம். ஆமாம், போகப் போகிறேன் என்று கண்ணதாசனால் பதில் சொல்ல முடியவில்லை. டிஆர் சுந்தரம் அவர் மீது காட்டிய அன்பும் பரிவும் அப்படி பதில் சொல்ல விடாமல் கண்ணதாசனை தடுத்தது. ஒரு விதமான தயக்கத்துடன் அங்கேயே நின்று கொண்டிருந்தார் கண்ணதாசன். உனக்கு பத்திரிகை பிடிக்கலன்னா பத்திரிகை வேலையை விட்டுரு, வேணும்னா அந்த சண்டமாருதம் பத்திரிகையை மூடிடுவோம், நீ கதை இலாக்காவிலே சேர்ந்து விடு என்று டிஆர் சுந்தரம் கண்ணதாசனை பார்த்து சொன்னார். அவர் அப்படி சொன்ன உடனே கண்ணதாசன் அடைந்த ஆனந்தத்துக்கு அளவே இல்லை. உடனடியாக சண்டமாருதம் பத்திரிகை நிறுத்தப்பட்டது. கண்ணதாசன் கதை இலாக்காவிலே சேர்ந்தார். சம்பளமும் மாதம் முப்பது ரூபாயாக உயர்ந்தது.
திரைக்கதைக்கான தொழில்நுட்ப வார்த்தைகள் பலவற்றை Kannadasan அங்கேதான் கற்றுக்கொண்டார். திரைக்கதை எழுதுவதற்கு கவிஞர் கண்ணதாசனுக்கு பயிற்சி தந்த மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனம்தான் எம்ஜி சக்கரபாணி, எம்ஜிஆர், கலைஞர் மு Karunanidhi போன்ற நண்பர்களையும் அவருக்கு பெற்றுத்தந்தது. அப்போது மாடர்ன் தியேட்டர்ஸிலே எம்ஜிஆருடைய அண்ணனான எம்ஜி சக்கரபாணி மாத சம்பளத்துக்கு பணியாற்றி கொண்டிருந்தார். கோயம்புத்தூர் லாட்ஜிலே தங்கியிருந்த அவரை அடிக்கடி சந்தித்து பேசுவார் கவிஞர் Kannadasan. மிக நீண்ட நேரம் அவர்கள் இருவரும் பேசி எப்படி இருப்பார்கள். அப்போதுதான் கலைஞர் மு Karunanidhi என்ற பெயர் கவிஞர் கண்ணதாசனுக்கு அறிமுகமாயிற்று. கலைஞர் Karunanidhi யை பற்றியும் அவரது வசனம் எழுதுகின்ற ஆற்றல் பற்றியும் அடிக்கடி கண்ணதாசனிடம் சொல்லிக் கொண்டிருப்பார் எம்ஜி சக்கரபாணி. கலைஞர் மு Karunanidhi வசனம் எழுதிய அபிமன்யு திரைப்படம் சேலம் அம்பிகா தியேட்டரிலே வெளியான போது அந்த படத்தை பார்ப்பதற்கு கண்ணதாசனை அழைத்துச் சென்றவர் எம்ஜி சக்கரபாணி தான். அந்த படத்தினுடைய டைட்டிலிலே கலைஞர் மு Karunanidhi யின் பெயர் இடம்பெறவில்லை என்றாலும் அந்த படத்திலே கலைஞர் Karunanidhi ய சொல்லாட்சியை கண்டு அப்படியே மிரண்டு போனார் கவிஞர் Kannadasan. அப்படிப்பட்ட வசனங்களை அதற்கு முன்னால் நான் என் வாழ்நாளில் கேட்டதே இல்லை என்று பல பத்திரிகை பேட்டிகளிலே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஒடிந்த வாளானாலும் ஒரு வாள் கொடுங்கள், அண்ணன் செய்த முடிவை கண்ணன் மாற்றுவதற்கில்லை, அர்ஜுனனால் கூட துளைக்க முடியாத சக்கரவியூகத்தை அபிமன்யு துளைத்து விட்டான் என்றால் அங்கேதான் இருக்கிறது ஆச்சாரியாரின் விபீஷண வேலை போன்ற அந்த படத்தினுடைய வசனங்கள் Kannadasan காதுகளில் திரும்ப திரும்ப ஒலித்து கொண்டே இருந்தன. தொடர்ந்து ஆறு நாட்கள் கலைஞர் மு Karunanidhi வசனம் எழுதிய அபிமன்யு படத்தை பார்த்தார் கவிஞர் Kannadasan. அவருடைய வாழ்க்கையில் அதற்கு முன்னாலும் சரி பின்னாலும் சரி அத்தனை முறை தொடர்ந்து ஒரு படத்தை அவர் பார்த்ததே இல்லை. கலைஞர் மு Karunanidhi யுடைய வசனங்கள் மீது அவருக்கு ஏற்பட்ட காதல் மெல்ல மாறி Karunanidhi என்ற பெயரையே காதலிக்க தொடங்கினார் அவர். அதைத் தொடர்ந்து Karunanidhi யை எப்படியாவது சந்திக்க வேண்டும், அவரோடு பேச வேண்டும் என்ற ஆவல் அவருக்கு பிறந்தது. அவருடைய அந்த ஆசை நிறைவேறுகின்ற சூழல் மந்திரி குமாரி நாடகம் மூலம் வந்தது. குண்டலகேசி காப்பியத்தை அடிப்படையாக கொண்டு மந்திரி குமாரி என்ற பெயரிலே ஒரு நாடகத்தை எழுதினார் கலைஞர் மு Karunanidhi. கும்பகோணத்திலே அரங்கேற்றம் செய்யப்பட்ட அந்த நாடகம் மிகவும் வெற்றிகரமான ஒரு நாடகமாக அமைந்தது. அந்த நாடகத்தை பார்த்த கவிஞர் காமு ஷரீப் அந்த நாடகத்தை பற்றி மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபர் டி ஆர் சுந்தரத்திடம் கூற, டி ஆர் சுந்தரம், இயக்குனர் எல்லிசா டங்கன் ஆகியோர் கும்பகோணத்துக்கு அந்த நாடகத்தை பார்க்க வந்தார்கள். அந்த நாடகம் அவர்கள் இருவருக்குமே பிடித்து போனது. ஆகவே அந்த நாடகத்தை திரைப்படமாக்குகின்ற உரிமையை கலைஞர் மு Karunanidhi யிடமிருந்து பெறுவதற்காக கவிஞர் காமு ஷெரீப்பை திருவாரூருக்கு அனுப்பி வைத்தார் மாடர்ன் தியேட்டர்ஸ் அதிபர் T R Sundaram. Salem modern தியேட்டர்ஸுக்கு வந்த கலைஞர் மு Karunanidhi கோயம்புத்தூர் லாட்ஜிலே தான் முதல் முதலாக சந்தித்தார் Kannadasan. எம்ஜி சக்கரபாணி கவிஞர் கண்ணதாசனுக்கு கலைஞர் மு Karunanidhi அறிமுகம் செய்து வைத்த போது ஒரு காதலியை பார்ப்பது போல் மிகுந்த பரவசத்துடன் அவரை பார்த்தார் அவர். அந்த முதல் சந்திப்பு அனுபவம் குறித்து தனது நெஞ்சுக்கு நீதி புத்தகத்தின் முதல் பாகத்தில் கலைஞர் மு Karunanidhi பதிவு செய்துள்ளார். மாதம் ஐநூறு ரூபாய் சம்பளத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மாடர்ன் தியேட்டர்ஸிலே நான் எழுத்தாளராக அமர்ந்தேன்.
அப்போது மாடர்ன் தியேட்டர்ஸ் நிறுவனத்திலே கவிஞர் காமு ஷரீப்போடு மருதகாசி என்பவரும் பாட்டுகளை எழுதி கொண்டிருந்தார். அந்த ஒத்திகை கூடத்திலே தான் பாடல் இசையமைப்பு, கதை விவாதம் ஆகியவை நடைபெறும். நான் ஓட்டல் ஒன்றிலே அப்போது தங்கியிருந்தேன். அந்த ஒத்திகை கூடத்துக்கு ஒரு நாள் நான் சென்றபோது கவிஞர் காமு ஷரீப்பும் எம்ஜி சக்கரபாணியும் ஒரு நண்பரை எனக்கு அறிமுகப்படுத்தினார்கள். வளர்ந்த உருவம், நெற்றி முழுவதும் திருநீற்று பூச்சு. அவரை பார்த்தவுடனே அவர் முகத்தில் இவர் எதை பற்றியும் கவலைப்படாதவர் என்று கொட்டை எழுத்தில் எழுதியிருந்ததை நான் புரிந்து கொண்டேன். அந்த நண்பர்தான் மிகுந்த கவித்திறன் பெற்றவராக விளங்குகின்ற கவிஞர் கண்ணதாசன் என்று அந்த நூலிலே குறிப்பிட்டிருக்கிறார் டாக்டர் கலைஞர். கலைஞர் மு Karunanidhi சந்தித்த அந்த கணம் முதல் அவரை நேசிக்க தொடங்கிய கவிஞர் கண்ணதாசன் நாளில் ஒரு நாளாவது அவரை சந்திக்கவில்லை என்றால் எதையோ பறிகொடுத்ததை போன்ற உணர்ச்சி எங்கள் இருவருக்குமே இருக்கும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அந்த இரு நண்பர்களுக்கும் இடையே ரகசியம் என்று எதுவுமே இருந்ததில்லை. ஒருவர் கையிலே மற்றொருவர் தலையை வைத்து தூங்குகின்ற அளவுக்கு பாசத்துடன் பழகிய அவர்கள் இருவருக்கு நடுவேயும் பல மோதல்கள் வந்திருக்கின்றன, பல கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கின்றன. ஆனாலும் அந்த கருத்து வேறுபாடுகளோ மோதல்களோ அவருடைய நட்பை பாதித்ததே இல்லை. அதற்கு முக்கியமான காரணம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத தூய நட்பாக அவருடைய நட்பு இருந்தது தான்.